ஒரு பதினஞ்சு வயசு பையன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை நம்பி இவ்வளோ பேர் பணம் போட்டிருக்காங்கிறதே சோசியல் மீடியா எவ்வளோ ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களை ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஃபாலோ பண்ணுதுங்கிற பொழுது அந்த கூட்டத்துக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருக்க பார்க்கணும். அந்த கூட்டத்தை மேலும் மேலும் பயன்படுத்திக்க நினைக்கிறது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஒரு கேம்லிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறது தப்பு, அவங்க கேள்வி கேட்கறது சரிதான், நம்ம தான் திருத்திக்கணுங்கிற ஒரு மனநிலையிலேயே இல்லாத ஒரு சின்ன பையனை நம்பி இவ்வளோ பேர் பணம் போட்டிருக்கீங்க. Talks of Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் ரெண்டு மூணு நாட்களாக இந்த விஷயம் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. நம்ம இது போடணுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த பர்டிகுலராக ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இங்கே என்ன நடக்குதுங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ நான் பேசுகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடுவை அன்பு அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், வயசு பதினஞ்சு இருக்கும், ஒரு ஸ்கூல் பையன்தான். அவர் சோசியல் மீடியாவில் ஒரு ஸ்கேம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்தது. அந்த கொடுவை அன்பு அப்படிங்கிற ஒரு பேரை நான் கேள்விப்படலை. பட் அந்த பையனை அப்பப்போ இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணும்போது நான் ஒரு சில வீடியோக்களில் பார்த்துருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் பொடியை மூஞ்சி ஃபுல்லாக அப்பிட்டு இது ஃபாலோவர் சொன்னாங்க, அதுக்காண்டி நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதெல்லாம் ஃபாலோவர் சொன்னாங்களோ அதெல்லாம் பண்ணேன், என்னை நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ்ன்னு கூப்பிடுவார். அது கூட வேற மாதிரியான ஒரு டோனில் கன்வே ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி நம்ம போக வேணாம். அவர் என்ன சம்பவம் பண்ணியிருக்காருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு தார் கார் வாங்கியிருக்காரு. இருபது லட்சம் ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கார் வாங்கியிருக்காரு. சோஷியல் மீடியாலையும் சரி நியூஸ் சேனல்லையும் சரி அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகுது. அவங்க அம்மாவுக்கு அதை வாங்கி கொடுத்ததா சொன்னார். அதுவரை இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நிறைய வீடியோக்கள் கொடுவை அன்பு மூலியமாக நான் ஏமாந்தப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் வரம் வர ஆரம்பிச்சது. ஓகே, எல்லா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் மேலேயும் யாரோ ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது தனிப்பட்ட முறையாக கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம கடந்து போகலான்னு பார்த்தா அவர் அவரோட சோஷியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்ட கருத்துக்கள் அவர் மேலே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. மெயினாக நோட் பண்ணணும்னா முதல் நாள் அவர் போட்ட பதிவு, என்னோட பேரை பயன்படுத்தி நிறைய பேர் ஸ்கேம் பண்ணுறாங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க ஃபேமிலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி போடுறாரு. ஓகே, அப்போ வந்து கொடுவை அன்பு பேரை பயன்படுத்தி நிறைய பேர் பணம் பறிக்கிறாங்க போல், இல்லை தப்பான ப்ரொமோஷன் பண்ணி காசு வாங்குறாங்க போல் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, கட் பண்ணால் அடுத்த நிமிஷம் என்ன போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பை ப்ரொமோட் பண்ணேன், அதில் பணம் நிறைய லாஸ் ஆயிடுச்சு, உங்கள் பணத்தை நான் சீக்கிரமாகவே திருப்பி கொடுத்துருவேன் அப்படிங்கிற பொழுது நீங்கள் எனக்கு வந்து யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ நான் கொடுக்கணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க. அதில் என்னென்னா கொடுவை அன்போட அஃபீஷியல் பேஜ்லேருந்து அந்த மெசேஜஸ் வந்திருக்கு. அதில் தான் அவரோட வாய்ஸ் தான் இருக்குது, அதில் அவர் தான் பேசியிருக்காரு. நீங்கள் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, நான் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணேன், லாஸ் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் திரும்ப அனுப்பி விடுங்க, நான் போட்ட காசை எடுத்து உங்களுக்கு டபுள் the பேமெண்ட்டாக தரேன் அப்படின்னு சொல்கிற கான்வர்சேஷன் எல்லாமே சோஷியல் மீடியாவில் லீக் ஆகி பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தோணுது, சோஷியல் மீடியாவில் கொடுவை அன்பு போன்ற இன்ஃப்ளூயன்சர் மேலே கோபம் வரல, ஒரு பதினஞ்சு வயசு பையனை நம்பி இவ்வளோ பணங்கள் போட்டால் நம்ம மக்களை நினச்சாதான் எனக்கு கோபம் வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே ஒரு சென்சிபிளான ஒரு ப்ரொமோஷனை பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா கொடுவை அன்பு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட வளர்ச்சி பிடிக்காம நிறைய பேர் என்னை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன பையன் இவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சராக மாறிட்டான், இந்த காரை வாங்கிட்டான், இதெல்லாம் உங்களால் ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்கிறாரு. இதில் நம்ம நோட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ப்ரொமோட் பண்ண கேம், அதில் அவர் ஒன்று சொல்கிறாரு, யார் தான் இங்கே வந்து கேம்லிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணாமல் இருக்கா, நான் மட்டும்தான் ப்ரொமோட் பண்ணுறேன்னா ஏன் எல்லாரும் என்னையை திட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ பாருங்க, ஒரு கேம்லிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறது தப்பு, அவங்க கேள்வி கேட்கறது சரிதான், நம்ம தான் திருத்திக்கணுங்கிற ஒரு மனநிலையிலேயே இல்லாத ஒரு சின்ன பையனை நம்பி இவ்வளோ பேர் பணம் போட்டிருக்கீங்க. அப்போ யார் மேலே கோவப்படுறது? இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் தான். அவங்க ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க மட்டும்தான், அவங்க ஒரு நடிகரோ அவங்க ஒரு பிரபலமோ இல்லை. அவங்கள பிரபலமாக பார்க்குற இந்த தமிழ் சமூகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா எல்லாரும் சொல்லலாம், அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கப்பா, எல்லாருமாப்பா அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. இன்ஃப்ளூயன்சர்ஸை நம்பி ப்ரொமோட் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாருமே டார்கெட் பண்ணுறது அவங்க இன்ஸ்டாகிராம்லேயோ சோஷியல் மீடியா பக்கத்தில் உள்ள அந்த அஞ்சு லட்சம் பேரையோ பத்து லட்சம் பேரையோ நம்பி இல்லை. அது மூலியமாக ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் பேர் வந்து அவங்களோட ப்ராடக்டை யூஸ் பண்ணாலோ இல்லை அவங்களோட ஸ்கேம் பண்ணணும்னு நினைக்கிற கம்பெனிஸ், அதாவது சூதாட்ட செயலிகளை பயன்படுத்தணும்னு நினைச்சாலே அவங்களுக்கு சக்ஸஸ், அந்த பணம் அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா மனித மனம் என்னன்னா, ஆயிரம் ரூபாய் இழந்துருச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாயை போட்டு திரும்ப அந்த ஆயிரத்தையும் சேர்த்து மூவாயிரத்தை எடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்குமே தவிர, இதில் போயிட்டு மொதல் இதில் லாஸ் ஆகிட்டோம் திரும்ப வந்துருவோங்கிற எண்ணத்தில் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களோட டார்கெட். இன்னொன்று, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், இதை குறை சொல்கிறேன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் எல்லாம் தப்பான ஆளுன்னு சொல்கிறேன்னு கூட வச்சுக்கோங்க. நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற ப்ராடக்டையோ ஒரு கேம்லிங் ஆப்பையோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அப்புறம் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா நீங்கள் உண்மையாகவே அந்த ஆப் மூலியமாக சம்பாரித்து தான் நீங்கள் வச்சுருக்க காரு பைக்கு எல்லாமே வாங்குனீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நீங்கள் அப்படி தான் ப்ரொமோட் பண்ணுறீங்க. ஏன்னா இந்த கொடுவை அன்புமே அப்படி தான் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. நான் இந்த ஆப் மூலியமாக கேம் விளையாண்டு காசு சம்பாரித்து எங்கள் அம்மாவுக்கு இந்த காரை வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாரு. அதற்கான வாய்ப்புகள் துளியும் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எந்த நம்பிக்கையில் அந்த ஆப்பை பயன்படுத்துறீங்க, இல்லை அவர் சொன்ன ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் பணத்தை போட்டு பணம் சம்பாதிங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வி எல்லாமே மக்களை நோக்கி வைக்கப்படுற கேள்வி தான். இன்னொன்று, கொடுவை அன்பு மட்டும்தான் இதை பண்ணுறாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இதை பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கப்புள் விளாக் பண்ணுறவங்க தான், அவங்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, பைக் வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, கோபுரம் வாங்கியிருக்காங்க. இன்னொன்று திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கணா கட்டுக்கட்டாக பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, எப்படிடா இவ்வளோ பணத்தை சம்பாரிச்சேன்னு கேட்டால் டக்குன்னு ஒரு ஆப்பை கொண்டு வந்து இந்த ஆப்பில் கேம் விளையாண்ட நான் காசு சம்பாரித்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாட்டையுமே சொல்கிறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், அவங்களோட இன்ஸ்டாகிராமில் அவங்கள சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுற எல்லாரும் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண போகிறதில்ல. அண்ணா அண்ணி நான் உங்களோட வீடியோவோட தீவிர ரசிகன்னு சொல்கிற ஒவ்வொருத்தனும் அதை ட்ரை பண்ணி பார்ப்பான். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வெகுளியான மக்கள், இன்னொன்று ஈஸியாக ஏமாற்றப்படலாம். இன்னொன்று இந்த சோஷியல் மீடியா, சினிமா, இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக். அந்த மேஜிக்கை பார்த்து ஒரு லட்சம் பேர் பார்க்குறான்னா அதில் ஒரு பத்தாயிரம் பேர் அதை உண்மைன்னு நம்புவாங்க, இல்லை அதனால் ஏமாற்றப்படுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்றைக்கி சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் மூலியமாக தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, கேம்லிங் ஆப்பெல்லாம் தடை பண்ணுங்க, தடை பண்ணியாச்சு அப்படின்னு இந்திய அரசு மசோதாவே நிறைவேற்றினதுக்கு அப்புறமும் திரும்ப வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரில. நமக்கே ஒரு சென்ஸ் வேணாமா? நம்மளை நம்பி இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இந்த ஆப்பை நம்மளே பயன்படுத்த மாட்டோம். அவன் நமக்கு ஒரு மாத சம்பளத்தை ஒரே ஒரு வீடியோக்காக தராங்கிற பொழுது அவன் எவ்வளோ சம்பாதிப்பான்? இந்த எண்ணங்கள் எதுவுமே இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு யாருக்குமே இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் திரும்ப திரும்ப கேட்க தோணுது. இன்னொன்று என்னன்னா, மக்கள் உழைக்காமல் பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் எப்படி வந்துச்சுன்னே தெரில. நான் எல்லாத்தையுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், இதை நீங்கள் அட்வைஸாக எடுத்துக்கங்க, அறிவுரையாக எடுத்துக்கங்க, நீ யாரா இதை சொல்லணும்னு கூட நீங்கள் கேட்டுக்குங்க. உழைக்காமல் ஒரு ரூபா வருதுன்னா அந்த காசு நம்மள்ட்ட ரொம்ப நாள் நிற்காது. ரொம்ப நாளைக்கு அதை வச்சு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் கேம்லிங் ஆப் இதை ஈஸியாக நார்மலைஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கே நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு விளையாடுறது கூட நல் நடு காட்டுக்குள்ளே போய் இல்லை யாருமே இல்லாத இடத்துல போய் விளையாடுவாங்க. ஏன்னா சூதாடுவது தப்பு, சீட்டாடுறது தப்பு, அது போலீஸுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும், காசு கட்டி விளையாண்டா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு நார்மலைஸ்டான விஷயமா உங்களோட ஃபாலோவர்ஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்குறீங்க. அப்புறம் நல்லா நோட் பண்ணிங்கன்னா இன்னொரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட்டம் இருக்குது. சோஷியல் மீடியாவில் வர்றாங்க, கப்புலாக வீடியோ போடுறாங்க, இல்லை தனியாக வீடியோ போடுறாங்க, மிகப்பெரிய ஒரு ரீச் கிடைக்குது. சேலை விற்கிறது, எண்ணெய் விற்கிறது, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் விற்கிறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே விற்கிறாங்க. நீங்கள் விற்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது எதுவுமே இங்கே தப்பு இல்லை. ஆனால் அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி அது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஏன்னா உங்களை ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஃபாலோ பண்ணுதுங்கிற பொழுது அந்த கூட்டத்துக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருக்க பார்க்கணும். அந்த கூட்டத்தை மேலும் மேலும் பயன்படுத்திக்க நினைக்கிறது மிகப்பெரிய அயோக்கியத்தனங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா எத்தனை பேர் எண்ணெய் விற்கிறாங்க, உண்மையாகவே அந்த எண்ணெய் வந்து ஒரு சர்டிஃபைடு எண்ணெயா அப்படின்னு கேட்டோம்னா தெரியாது. இன்னொன்று, சாரீ வாங்குறாங்க. எத்தனையோ வீடியோஸ் இப்போ கூட சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது. இனி அவங்க வீடியோவில் காட்டினது ஒரு சாரீ, எனக்கு வந்தது ஒரு சாரீ, சரி ஒரு முந்நூற்றம்பது ரூபா தானே ஏமாந்துட்டோன்னு கடந்து போனவங்க நிறைய பேர். அதை தாண்டி நாலு சாரீ அஞ்சு சாரீ ஆர்டர் போட்டவங்க ஒரே ஒரு வீடியோ போட்டுருவாங்க. அவங்களுக்கு பெரிய ரீச் இருக்காது, பெரிய வந்து எக்ஸ்போஷர் இருக்காது. அதனால அந்த ஒரு நியூஸ் வந்து அப்படியே மறைக்கப்பட்டுரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய பின்னாடி ஒரு பலம் சக்தியெல்லாம் இருக்குது. ஈஸியாக மிரட்டப்படுறாங்க நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்னால. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக இன்றைக்கி சோஷியல் மீடியா பக்கங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப இதில் ஏமாற்றப்படுறது யாருன்னா அந்த அஞ்சு லட்சம் பேரில் உள்ள ஐயாயிரம் பேர் ஏமாற்றப்படுறாங்க. சோஷியல் மீடியாவில் உள்ள இன்ஃப்ளூயன்சர்ஸும் நம்மள மாதிரியான மனிதர்கள் தான். அவங்க வீட்டோட ஒரு சுவர் அழகாக இருக்கும், அந்த அந்த அழகான சுவத்தில் வச்சு வீடியோ எடுத்து போடுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையே அழகாக இருக்கும்னு நம்ம நினச்சோன்னா நம்மளை விட முட்டாள்கள் வேற யாருமே இல்லை. கொடுவை அன்பு அவர் பண்ணது தப்புனே தெரியாம நியாயப்படுத்திக்கிட்டு இருக்க அளவுல தான் அவரோட மெச்சூரிட்டி இருக்கு. ஆனா அவர்கிட்ட போய் இவ்வளவு பேர் ஏமாந்துருக்கீங்கிறது தான் வேடிக்கையா இருக்கு. ஏமாந்தவங்க யாரும் சின்ன பசங்க இல்லை, பெரிய ஆட்கள்லாம் போய் ஏமாந்துருக்கீங்க. அப்படிங்கிற பொழுது மக்கள் இதுல தெளிவடைய வேணும். இன்னொன்று, அரசாங்கமும் இதுல மிக முக்கியமான ஒரு பங்கா எடுக்க வேணும். ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணணும்னா அதுல சர்டிஃபைடான ப்ராடக்டா, இதோட கம்பெனி எங்கே இருக்கு, இதோட வெப்சைட் என்ன, இதோட ஆர்ஜின் என்ன, கொஞ்சமாவது ஆர்என்டி பண்ணி நீங்க ஒரு ப்ராடக்டை வீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கு இன்றைக்கி ப்ரொமோஷனுங்கிறது ஒரு தனி வருமானம், அது ஒரு பிஸ்னஸ் மார்க்கெட்டாக மாறிடுச்சுங்கிற பொழுது நீங்கள் தான் அதில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா உங்களை நம்பி தான் உங்களோட ஃபாலோவர்ஸ் வாங்குறாங்க. அந்த எண்ணம் கொஞ்சமாவது இருக்கணும். ஏன்னா எல்லாம் சொல்லலாம், நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், நான் கரெக்டாக தான் இது பண்ணுறேன். இன்றைக்கி ஃபுட் இண்டஸ்ட்ரி இவ்வளோ பெருசாக மார்க்கெட் மார்ஜின் உயர்ந்திருக்குன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் தான் காரணம். ஒட்டு மொத்தமாக ஒரு கடையை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி விட்டு போயிடுறீங்க. அங்கே போய் சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனையோ வீடியோக்களை பார்க்குறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு முந்நூறுரூவா ஏமாந்தனால பெரிய விஷயம் இல்லை, லட்சக்கணக்கில் ஏமாந்ததான் ஸ்கேமு, லட்சக்கணக்கில் ஏமாந்தாதான் அது வந்து மிகப்பெரிய குற்றம்லாம் இல்லை. என்னோட காசு இரநூறுபா ஒன்னால நான் ஒரு இடத்துல போய் பயன்படுத்துறேங்கிற போது அது எனக்கு பிடிக்கலைங்கிற போது அதுவும் ஸ்கேமு தாங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே வரணும். இன்னொன்று என்னன்னா, ஒரு ஊரில், ஒரு தெருவில், ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை நடந்தால் இந்த நாட்டில் யாருமே சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிற கூட்டமாக இல்லாமல் என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அதை ஒரு விவாத பொருளாவோ அதை ஒரு பேசு பொருளாவோ மாற்றினாதான் இங்கே எல்லாருமே ஒரு நெறிமுறைக்குள்ள வருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே பண்ணணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கோம். கொடுவை அன்பை வந்து பழி வாங்கணும். அவர் நான் தான் சொல்றேனே, அவரை நான் அவர் கொடுவை அன்பு தான் அந்த பையன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. சும்மா ஸ்க்ரோல் பண்ணும்போது வீடியோ வரும். அந்த பையன் பாருங்க, மூஞ்சி ஃபுல்லாக மிளகாப்பொடியை தடவிட்டு உங்க டாஸ்க்கை நான் முடிச்சிட்டேன்னு சொல்ற அளவுக்கு லைக்ஸுக்கும் ஃபாலோவர்ஸுக்கும் ஆசைப்படுற ஒரு பையனா இருக்கான். எந்த லெவலில் அவனோட மெச்சூரிட்டி இருக்குன்னு தெரிஞ்சு பாருங்க. நீங்க ஸ்கூல் பசங்க ஸ்கூல் போயிட்டு படிச்சுட்டு அவன் வயசு பசங்களோட விளையாண்டுட்டு அப்பப்போ கேம் விளையாண்டு, நீங்கள் கேம் ஃபோனெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக மாறிடுச்சு. ஆனால் பணம் வருதுங்கிற ஒரு நோக்கத்துக்காக அவன் பின்னாடி நிறைய பேர் இருந்து அவனை பயன்படுத்தி இன்னைக்கு அவன் பேர் தான் கெடுது. அந்த பையனோட பேர் தான் சோசியல் மீடியாவில் அடிபடுது. பின்னாடி யார் யார் இருக்காங்க, அவனை நம்பி ப்ரொமோஷன் கொடுத்த இந்த ஏஜென்சி பின்னாடி இல்லை, யாருமே இல்லை. மாட்டிட்டு நிற்கிறது வந்து கொடுவை அன்பு தான் நிற்கிறாரு. இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோக்கள் அவரை பற்றி வந்ததுக்கு அப்புறம் அவரோட சோசியல் மீடியா பக்கத்தில் போடப்பட்ட வீடியோக்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேனே தவிர மேம்போக்கா கொடுவை அன்பு தவறு செய்துட்டாரு, கொடுவை அன்பு இதை பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் பேச்சிலே தெரியுது. ஃபர்ஸ்ட்டு என் பேரை நம் சொல்லி ஸ்கேம் நடக்குதுங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் லாஸ் பண்ணிட்டு உங்க எல்லாரோட பணத்தையும் நான் திரும்ப தரேங்கிறாரு.
ஒரு பதினஞ்சு வயசு பையன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை நம்பி இவ்வளோ பேர் பணம் போட்டிருக்காங்கிறதே சோசியல் மீடியா எவ்வளோ ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். திரும்ப ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கிறேன். உழைக்காமல் ஒரு பணம், ஒரு ரூபா பணம் வருதுன்னா அந்த பணம் நம்மள்கிட்ட தங்காது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இன்புட்டுன்னு ஒன்று அங்கே இருக்கணும். நேரமோ காலமோ உடல் உழைப்போ ஏதோ ஒன்று அதில் நம்ம போட்டு இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது தான் அது நமக்கு பணமாவோ ப்ராஃபிட்டாவோ கிடைக்கும். அதுலேயும் லாஸ் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் ஒருத்தனை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். ஒருத்தர் சொல்கிறாருங்கிறதுக்காண்டி, ஒருத்தருக்கு நடந்துருச்சுங்கிறதுக்காண்டி எல்லாருக்கும் நடக்காது. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் அவர் சொல்கிற மாதிரி என்ன பார்ட் டைம் ஜாப் பார்த்து நான் காரு வாங்கிட்டேன், ஐஃபோன் வாங்கிட்டேன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம ஊரில் உள்ள எல்லாருமே அம்பானியாக இருந்திருக்கணும், எல்லாருமே மிகப்பெரிய லட்சாதிபதியாக இருந்திருக்கணும். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனோட ஆசையை தூண்டணும்னு சொல்லிட்டு சதுரங்க வேட்டையில் சொன்ன விஷயத்தை தான் இன்னைக்கு நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதில் தெளிவாக இருந்தாங்கன்னா தான் அவங்க அவங்க பணத்தை காப்பாற்றிக்க முடியும். இன்னொன்று, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே மனுஷங்க தான். அவங்களுக்கு ரெண்டு கொம்பெல்லாம் முளைக்கலை. உங்கள் சுய புத்திக்கு இந்த விஷயம் நல்ல விஷயம்னா ட்ரை வா ட்ரை பண்ணுங்க, வாங்குங்க, பண்ணுங்க. அவன் சொல்லிடுவான் எல்லா வீடியோ முடிஞ்சோடனே, நான் உங்களை வாங்குங்கன்னு கம்பல் பண்ணலை, நீங்கள் தானே விருப்பப்பட்டு வாங்குனீங்க, நான் ப்ரொமோஷன் தான், நான் ஒரு டூல் தான் சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.